வெறும் பதினேழு பந்தில் அரை சதம், அடுத்தடுத்து பறந்த சிக்சர்கள், வான வேடிக்கை நிகழ்த்திய தல dhoni, கடும் உற்சாகத்தில் csk ரசிகர்கள். dhoni யை கண்டு கொலை நடுங்கி போன மற்ற ipl அணிகள். அதாவது இந்த வருட ipl தொடங்க இன்னும் ஓரிரு நாட்களே இருக்கிறது. அதனால் அனைத்து ipl அணிகளும் பயிற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றன. அந்த வகையில் csk அணி செய்த பயிற்சி வீடியோ ஒன்று தற்போது வைரலாகி வருகிறது. அதாவது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் பயிற்சி போட்டியின் போது நம்ம தல dhoni வந்துட்டு மதிசா பத்திரனா வீசிய பந்தில் ஒரு அற்புதமான ஹெலிகாப்டர் ஷாட்டை அடித்து இருந்தார். இந்த ஷாட்டு தான் தற்போது csk ரசிகர்களுக்கு கடும் உற்சாகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. மேலும் குறிப்பாக இந்த பயிற்சி போட்டியில் மகேந்திர சிங் dhoniக்கு மதிசா பத்திரனா ஒரு அற்புதமான யார்க்கரை தான் வீசி இருந்தார். ஆனால் பேட்டிங் செய்தது நம்ம தல dhoniயாச்சே, அப்புறம் என்ன நடக்கும்? நம்ம தல dhoni தன்னுடைய ட்ரேட்மார்க் ஹெலிகாப்டர் ஷாட்டில் அந்த பந்தை சிக்ஸருக்கு பறக்க விட்டு இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவரது இந்த அற்புதமான சிக்ஸரை பார்த்த ரசிகர்கள் சமூக வலைதளங்களில் நம்ம தல dhoniயை பாராட்டி தள்ளி வருகின்றனர். குறிப்பாக இந்த ஹெலிகாப்டர் ஷாட் மூலமாக பழைய நாட்களை dhoni நினைவூட்டி இருப்பதாக சமூக வலைதளங்களில் ரசிகர்கள் தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். மேலும் சமீபத்தில் நடந்த மெகா ஏலத்திற்கு முன்பு சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மகேந்திர சிங் dhoniயை ரூபாய் நான்கு கோடிக்கு அன்கேப்டு வீரராக தக்க வைத்து கொண்டது. இது தல dhoniயின் கடைசி ipl சீசனாக இருக்கலாம் என்றும் நம்பப்படுகிறது. இவரின் ஓய்வு குறித்து தொடர்ந்து வதந்திகள் வந்து கொண்டே இருந்தாலும் நம்ம தல dhoni ஒவ்வொரு முறையும் அனைத்து வதந்திகளையும் தனது ஆட்டத்தின் மூலம் நிராகரித்து வருகிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. எம் எஸ் dhoni ஏற்கனவே சர்வதேச கிரிக்கெட்டில் இருந்து ஓய்வு பெற்றுவிட்ட நிலையில் தற்போது ipl மட்டுமே விளையாடி வருகிறார். ipl வரலாற்றில் மிகவும் வெற்றிகரமான கேப்டன்களில் எம் எஸ் dhoniயும் ஒருவர். இவரின் தலைமையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஐந்து முறை கோப்பையை வென்று சாதனை படைத்துள்ளது. இப்போது தல dhoni கேப்டன் பதவியிலிருந்து விலகிய நிலையில் தற்போது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டனாக ruturaj gaikwad செயல்பட்டு வருகிறார். மேலும் நம்ம தல dhoniக்கு அடுத்ததாக ஹிட்மேன் rohit sharma மட்டுமே கேப்டனாக ஐந்து முறை ipl பட்டத்தை வென்று இருக்கிறார். இதனால் ஒரு கேப்டனாக ruturaj gaikwad தனது முன்னாள் கேப்டன் dhoniயின் சாதனைகளை மீண்டும் செய்ய முடியுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். மேலும் நம்ம தல dhoniயின் இந்த பயிற்சி வீடியோவில் இவர் வெறும் ஹெலிகாப்டர் ஷாட்டோடு மட்டும் நிறுத்தவில்லை, தொடர்ந்து சிக்ஸர், பவுண்டரி என தெறிக்க விட்ட நம்ம தல dhoni வெறும் பதினேழு பந்துகளில் அரை சதத்தை கடந்து அசத்தி விட்டார். மேலும் இவர் அடித்த இந்த ஐம்பது ரன்கள் என்பது பவுண்டரி மற்றும் சிக்சர்களால் மட்டுமே அடித்து எடுக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த அளவுக்கு இந்த பயிற்சி ஆட்டத்தில் நம்ம தல dhoniயின் ஆட்டம் என்பது நம்ப முடியாத அளவுக்கு இருந்தது. மேலும் dhoniயின் வயது காரணமாக இவர் கடந்த சில வருடங்களாக கடைசி இரண்டு மூன்று ஓவர்கள் தான் பேட்டிங் செய்ய களமிறங்குகிறார். ஆக அதன்படி பார்க்கும்போது வெறும் பதினேழு பந்துகளில் அரை சதத்தை கடந்திருக்கிறார் dhoni. மேலும் இதே அதிரடியை இந்த வருட ipl சீசனிலும் தல dhoni வெளிப்படுத்தினால் அவ்வளவுதான், csk அணியின் ஆட்டம் வேற லெவலில் இருக்கும். அதோடு மதிஷா பதிரனாவின் ஓவரில்தான் அதிக அளவு அதிரடியை வெளிப்படுத்தி இருக்கிறார் தல dhoni. அப்படி இருக்கும்போது ipl ஆரம்பித்தவுடன் மற்ற அணி பவுலர்களின் பந்துவீச்சு என்பது தல dhoniக்கு எளிதாகவே இருப்பதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே கண்டிப்பாக இந்த ipl சீசனில் நம்ம தல dhoniயின் அதிரடி என்பது வேற லெவலில் இருக்க போகிறது என்பது மட்டும் நிச்சயமாக தெரிகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தல dhoniயின் இந்த அதிரடி பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.